நண்பர்களே, இப்போ எல்லாரும் பார்த்தீங்கன்னா சென்னை சில்க்ஸ், போர்ட்டிஸ், ஸ்ரீதேவி போன்ற கடைகளுக்கு போய் நம்ம துணி எடுக்கலாம். அது கொஞ்ச நேரம் ஷார்ட்ஸ் வரும், அது கொஞ்ச நேரம் வீடியோ வரும்.
பார்ப்போம்.
அடுத்து மெயின் வீடியோ வரும், லைனாக வரும், பார்த்துட்டு வரேன்.
ஆமாம், சுற்றி எடுப்பீங்களா மாட்டீங்களா?
இரு இரு.
இல்லை, அதை எடுத்து அது நல்லா இருக்கீங்க சுற்றி. இதான் நல்லா இருக்கு, இதுதான் நல்லா இருக்கு.
ஓ, உள்ளேயே பேண்ட்டும் இருக்குடா. அதை பாரு, அதுலேயும் பேண்ட் இருக்கு.
வராது. அது எப்படி சொல்லுவா? சைஸை பாருங்களேன். சரி, நெக்ஸ்ட் துணி சேஞ்ச் பண்ணுறோம். சரி, எடுக்கிற மாதிரி தெரியல. ஆல்ரெடி டூ ஹவர்ஸ் ஆகிடுச்சு கைஸ். தம்பி இருக்கிறதே டூ ஹவர்ஸ் ஆகிடுச்சு. எப்போ என்ன எடுத்து முடிப்பான்னு தெரியல கைஸ். எப்படி எந்த கலர்னு பிடிச்சிருக்கு எடுத்து போட்டு பார்ப்போம். சித்தி வந்து போட்டு பார்க்க சொன்னாங்க. சரி, போட்டு பார்த்துட்டு போட்டு. Welcome back to our channel. இன்னைக்கு நம்ம என்ன பார்க்க போகிறோன்னா ஒன்றும் வேலை. நாளைக்கு தம்பியோட கடை காது குத்து கிடா விட்டு அத்தை நான் பார்க்க போகிறேன். அங்கே பாருங்க, அவர் கிரிக்கெட் விளையாடலான்ட்டு ஆவலாக ரெடி பண்ணிகிட்டு
நீங்க பாருங்க, இவருதான் நம்ம மனோவள்ளி தம்பி. டேய் பாபா, கிரிக்கெட் விளையாடலாம் நான் அவ்வளோ அடிச்சிருக்காரு. நம்ம ஒரு ப்ரூஃப் எடுத்துருப்போங்க.
இருக்கு. எப்படி இருந்தாலும் கடை நாளைக்கு வெட்டத்தான் போகிறீங்க, திங்கத்தான் போகிறீங்க. ஒன்றாவே வளர்ந்து ஒன்றாவே வாழ்ந்து ஒன்றாவே இருந்து ஒன்றாவே முட்டி ஒன்றாவே விளையாண்டு தீவனமெல்லாம் போட்டு தண்ணியெல்லாம் கட்டி. ஆ கஷ்டமாகவே இல்லையா?
ஏ நல்லா தட்டு, அதை தட்டு, நல்லா தட்டு.
யாரை பார்த்து என்னடா கேட்டா?
ஆ போடுற மண்டையில.
ஒரே கஷ்டமா இல்லை? ஒன்றும் இல்லை. நாளைக்கு நீ திங்கள போட காட்டானா அதுக்கு தான் எடுத்துட்டு இருக்க. ஒரே கஷ்டமாக இருக்கு நாளைக்கு வெட்டுறேன்னு நினச்சா. ஆ
ஆமாடா.
நான் சுற்றி ஒரு ரவுண்ட் அடிச்சுட்டேன். நம்ம பந்து விட போகிற இடம்.
நண்பர்களே, இந்த மாதிரி இருக்கிற இடத்த தான் நாம இப்போ இப்படி மாற்ற போகிறோம். நாம இந்த மாதிரி மாற்ற போகிறோம். சரி, அந்த மாதிரி நிறைய ஃபோட்டோஸ் இருக்கும், வீடியோஸ் இருக்கும். ஃபோட்டோஸ் எல்லாம் லாஸ்ட்டில் பார்த்துக்கலாம்.
ஸ்பேஸ் இந்த ஸ்கைகள் வர பேஸ் that is நாய் கட்டியிருக்க பிளேஸ். அதை நாய் தூக்கி அங்கே ஓடணும். இங்கே மணி இருந்துட்டான், அவனை அங்கே ஓடியோ ஓட்டாச்சு. இப்படி நம்ம cute Ruby, rugged Ruby, Ruby அவரை பாவம் கட்டி வச்சிட்டாருன்னு அவருக்கு ஒரே இங்கே வாரு எப்படி நடக்கிறாங்கன்ட்டு.
எருமை கண்ண எடுத்துட்டு இட தொழுவ மாடு. அங்கே வேணா நீ விடா நீ விடா நல்லா சொல்லிட்டா சொல்லிடா. மக்களே ரூபி காட்டுவான்னு பார்த்தா கீழே தட்டிட்டு இருக்கான் மட பையன்.
This is அடுத்து என்ன பண்ணுறாங்க? பத்தி ரெண்டு ஐம்பத்தி நாலு ஆச்சு. நண்பர்களே, நல்ல ஃபோட்டோ இல்லை, நல்ல போஸ்டில் அழகாலாம் தெரியாது, கருமசன் தான் தெரியும். நம்ம இப்படி கோயிலுக்கு வந்தாச்சு. மணி மூணு நாற்பது, மூணு நாற்பது சின்ன டெம்பிள் வந்தீங்களா அழகான கைஸ். ஓகே, வாங்க எடுக்கலாம். என்ன வந்துட்டாங்க கைஸ். என்ன ஹாஃப் அன் ஹவரில் கிடாய் வெட்டிடுறாங்க.
ஜில்லுன்னு இருக்கிறோம் கை.
என் கை வண்டியில் வந்தேன்ல, ஆமாம், ஒரே சோகத்தில் உட்காந்துட்டுருக்காப்புல.
சரி
அதுல வராது.
தனியான கேட்டீங்கல்ல, கொண்டாங்க தண்ணி கொடுங்க.
இதுல வை போடு. இரு இரு, ஒண்ணு உள்ளே ஊத்திட்டு நான் குளிர் காய்.
முன்னாடி தான் ஜம்முன்னு உட்காந்து போனாங்க. நானே ஏதாச்சும் துண்டு வெட்டி வேணுமான்னு கேட்டேன் இல்லை.
பக்கம் வராதீங்கோ, தள்ளுங்க.
சொல்லு. ஊத்து. இப்ப தள்ளி நில்லு.
ஆ தூங்குங்கடா தூங்குங்கடான்னு சொன்னாங்க.
ஊத்து அதில்.
அவனை தூங்குறானுங்களா இப்போ தெரியுதா?
அப்பா அப்பா அவன் நல்லா திறந்து தூங்கிட்டு இருந்தான்.
இன்னொரு வயசு.
இல்லை நண்பர்களே, நான் தான் தூங்கலை. எல்லாரும் சாமி நல்லா கும்பிட்டுக்கோங்கப்பா.
நல்லா
இப்போ தண்ணி ஊற்றுறாங்க.
நீங்கள் அப்படியெல்லாம் வேண்டாமுங்க, மொத்தமாக அங்கேருந்து கவர் பண்ணுங்க.
இல்லை, இப்போ நம்ம பொங்கல் வைக்க போகிறோங்க.
போ மொ அங்கே அங்கேருந்து கவர்
வேணாங்க,
நெரிசல் இருக்கா, கடா வெட்டி காது ஊற்ற போகிறாங்க கோயிலுக்கு.
பண்ணீங்கன்னா தான் முகமெல்லாம் தெரியும்.
பரவாயில்ல
ஸோ அதனால் இப்போ
அப்போ தான் உனக்கு யூடியூப்பில் போகிறதுக்கு யூஸ் ஆகும்.
பரவாயில்ல
கடா பொங்க வச்சு
போ.
பரவாயில்ல பரவாயில்ல.
தம்பி ரெண்டு பேருக்கும் மொட்டை அடித்து
யாரு? நான் நான் இன்னைக்கு நல்லா தான் காட்டுவேன்.
காது குத்த போகிறோம்.
நல்லா இல்லை.
நம்ம
இது முகம்
எனக்கு இது
காது குத்து எங்கே குத்துறதுன்னு பார்த்தீங்கன்னா எங்கள் வீட்டில் தான் போய் குத்துறது.
நல்லா இருக்குல்ல?
கிடா வெட்டி பொங்க வைக்கிற மட்டும் நம்ம கருப்பாங்கோயிலில் போய் வச்சுக்கலாம்.
அது வீடியோ வச்சிருக்கிறீங்களா? அதுக்கு
நம்ம கருப்பாங்கோயில் எங்கே லொக்கேட்டாக இருக்குன்னு பார்த்தீங்கன்னா திருப்பூர் டு உடுமலை ரோட்டில் லொக்கேட்டாக இருக்குது கைஸ்.
நானா எடுத்து வச்சிருந்தேன்.
திருப்பூர் டு உடுமலை, பல்லடம் டு உடுமலை அப்படி வேணால் வச்சுக்கலாம்.
காப்பி குடி. ஏய், நீ காப்பி குடி.
செஞ்சேரி புத்தூர் கைஸ் எங்கள் ஊர், அங்கே தான் கோயில் லொக்கேட்டாக இருக்குது.
அது நானே குடிச்சிருவேன்.
மறக்காமல் வேணால் வந்து விசிட் பண்ணி பாருங்கள்.
சரி குடி குடி, நான் குடி நான் பாப்பா
ரொம்ப பவர்ஃபுல்லான காட்.
காற்று பயங்கரமாக இருக்குது இன்னைக்கு.
காத்து இந்த காத்தடிக்குது, மழை காத்து.
போ. ம் ஏ மழை இல்லாமல் போகுது, அதே போதும்.
ஏன் அப்பா
இன்னும் ஊற்று காட்டு கொஞ்சம்.
அந்த விழுந்து வரைக்கும் ஊற்றுங்க.
ஆ ஒன்று சரி.
நீ கொஞ்சம் வேணா ஊற்றல, இந்த விழுந்து
கொஞ்சம்
கொஞ்சம்.
அந்த அடுப்புல வை. இந்த அடுப்புலையா? தண்ணி பைப்பு.
பக்கம் வேற கிளம்பா.
ஓகே நண்பர்களே, இப்போ தான் ஃபஸ்ட்டு பொங்க பானையவே வைக்கிறாங்க. இது கரெக்டாக இருக்குது. உள்ள இருக்க போய் எடுத்துட்டாங்களா? சரி ரைட்டு. எங்கள் மம்மி, அவங்க பக்கத்து வீட்டு
உனக்கு சாஞ்சிருக்கு.
ம்
மம்மியோட சின்ன மம்மியோட ஃப்ரெண்டு, எங்கள் சின்ன மம்மி கபி அக்கா.
வெய்ங்க நேரம் பார்த்து கரெக்டாக இருக்குதா?
கரெக்டாக. சரி, தூரத்தை வைங்க. வச்சு ஓலை இதில் எடுத்து.
இல்ல, எனக்கு வந்து இப்படி சாஞ்சிருக்கிற மாதிரி.
அதெல்லாம் ஒன்றும் இல்லை.
இங்கே பாருங்களேன் என் தம்பி மூஞ்சியே.
விடுங்க.
ஆசையே புன்னகை தெரியுதே மூஞ்சியில் மூஞ்சியில் மூஞ்சியில்
கூட
சோட்டு பத்து கண்ணே பத்து காத்து.
மூஞ்சி மூஞ்சி மூஞ்சியில்.
இது ஈசான்
ஓகே நண்பர்களே, உள்ள சுட வச்சாச்சு. தம்பி பற்ற வைக்கிறாரு. ஓகே பற்ற வச்சிட்டாரு.
வடை ஓலை வைங்க.
சரி பாப்பா,
இனி விறகுல எடுத்து வைக்க பொங்க வைக்கலாம்.
கவுத்துல கால் கீசு கோச்சுக்காத.
அப்படியே எல்லாம் கொண்டு
அந்த பொங்கலா அதுக்கு முன்னால் வச்சா மகள் கடாயி இன்னும் பூசை பண்ணல,
அப்படி
இருக்கு
அலங்காரம் தான் பண்ணிட்டு இருக்கிறாங்க.
பாளையத்தி சாட்சி வைக்கணும்.
இல்லை புகை வருது.
எங்க இருக்காருங்க?
ஹாய் சொல்ல சொன்னேன் உங்க பேர்ல ஹாய்.
ஏன் இப்போ ஊற்றிக்கலாமா? என்ன வைக்கிறது?
ஒரே பொங்கல் தானே?
ரெண்டு. ஏன் ரெண்டு கடை ரெண்டு இல்லை என்ன? அடிதா
வா பெரியம்மா கிட்ட வா.
அப்படி ஒத்த கையில் தூக்கக்கூடாது.
ஆ இது புகைக்கு.
இது என்னது இது? சரி, உங்க அப்பாட்ட கொடுத்துட்டு வா, எடுத்துட்டு நீ இது வா.
வேணாம்.
இல்ல, அதெல்லாம் கிடக்குது.
விக்சன் விக்சன்.
ப- பத்து வை, பத்து வை, பத்து வை.
இரு, அம்மா சாமி முடிச்சு.
அடுத்து ரெண்டாவது பானையை பற்ற வைக்கிறாங்க.
சாமி தொட்டு கும்பிடு.
தொட்டு கும்பிடு, தொட்டு கும்பிடு, தொட்டு கும்பிடு.
கடைசியாக பார்க்குறவங்களாம் பார்த்துக்கோங்கப்பா, ஒரே கஷ்டமாக இருக்கு கைஸ்.
கைஸ், என்னோட கடைசி
இல்லை ரெண்டு பேர் நம்ம சொல்ல கொஞ்சம் கஷ்டமாக தான் இருக்குது. Vellaiyan, Karuppaiyan.
Bye bye, rest in peace.
Rest in peace.
போகுது.
ஓகே நண்பர்களே, இப்போ நம்ம மொட்டை அடிச்சிடலாம்.
ஆனா நல்ல குழந்தைங்க கொஞ்சம்
டேய் ஆடக்கூடாதா?
தம்பி அளவா போடு தம்பி.
நிறைய ஊத்து, நிறைய ஊத்து. ஐயோ, வேற. அவன் வெளியே போக முடியாது மாதிரி.
ஓ, இதனாலதான் குளிர் அடிக்கிறாங்களா?
அந்த ஆயா கூத்துல.
ஏய், நல்லா முடி நனைஞ்சா பிரச்சனை இல்லை.
ஆ, சரி, சரி. அது பரவாயில்ல.
ஏய், எத்த நிமித்தம் இருந்தாலும் முதல்ல மொட்டை அடிக்கல, எத்த துப்பு வெட்டிட்டு போகும். எனக்கு தண்ணி சில்லுன்னு இருக்குடா பாடியில. டேய், இப்படி சீவுனா நல்லா சீவுது.
கீழே
எடுத்துட்டாங்கடா. அப்படியே விட்டு அவ்வளவுதான்.
ஆடாம இருக்கோனே.
அப்படியே விட்டுட்டா. குடுங்க, நான் பிடிக்கிறேன்.
வேண்டாம், இருப்பா இருப்பா இருப்பா.
அப்படியே விட்டுட்டா.
ஜன்னலை ஓப்பன் பண்ணிருக்கலாம். மேல வருதுங்க.
உனக்கெல்லாம் தூக்கம் வராது. நைட்டு ஒரு மணிக்கு, ஆஹா, பன்னெண்டு மணிக்கு தூங்கிட்டு மூணு மணிக்கு எந்திரிச்சேன்.
இப்படியே போதும் போ, பொட்டை அடிச்சு. அப்படியே தம்பி, போதும் கிளம்பு. அழகா இருக்குது.
மொட்டை.
சட்டை.
சரி, போங்க போதும் போங்க, எல்லாம் வெளியே.
அடுத்து நம்ம கடைசி ஃபோட்டோ எடுத்துடலாமா? நல்லா போட்டுருக்காங்க.
எப்படி நண்பர்களே, இத்தனை ஒரு வருஷமாக வளர்த்த ஆட்டை கடாயை பிடிச்சி வந்தாச்சு. இது குறுக்கு மேலே சோறு முடிஞ்சிச்சு. பண்ணிட்டாங்க கைஸ். ஒரு இறுதி வாழ்க்கை எப்படியே போகுது. இதெல்லாம் பார்க்குறவங்களாம் கடைசியாக பார்த்துக்கோங்க. ஐயோ தெரியாது கைஸ். காலையில் அஞ்சு மணி ஆறு மணி அஞ்சு மணி இருக்குன்னு நினைக்கிறேன். அவ்வளோதான். ஓகே நண்பர்களே, வெளிச்சத்தையே பார்க்காம போகணும். இப்போ பாருங்க, இல்லை சோகத்தில் உட்காந்துட்டு இருக்கேன். வேறு இல்லை, இப்போ மட்டும் பிளர் ஆயிடுச்சுல கை. ரொம்ப க்ளோஸ்அப்பில் இருக்காங்களே, சுற்றி எல்லாம் ஒரே சோகம்
சரி.
இருக்கிறாங்க. இங்கே வேறு நம்ம மொட்டை அவன் பார்க்கல.
ஆமா, இங்க இன்னொருத்தர் இருப்பானே, அவனை காணோம், எங்க போயிட்டான்?
இதை விட வீட்டில் தான் இருக்கோம். ஸோ நம்ம வீட்டிலேருந்து இப்போ கிளம்பிடலாம். ஒரு வழியாக மொட்டை அடிச்சாச்சு. ம் இப்போ வந்து சோகம் இது இருக்கா bro? Bro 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 bro.
கம்மன் போய் செல்ல உடச்சு.
Okay என்னுடைய ஏதாவது இந்த வீடியோ பிடிச்சிருந்தா ஒரு சின்ன ஃபோட்டோ கிளிப்ஸ் மட்டும் பார்த்துக்கோங்க. வேறு வா.